வேலைக்காரி புதுசா தெரியுற சரியான பேச ஒழுவு விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க என்னதான் பிரச்சனை

யோ, ਉਹ உடம்பு சொல்றதுக்கு நான் என்னைய பண்ண முடியும்? விளையாடுறியா? ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் இந்த பாருங்க, தாலி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி நான் உங்களுக்கு துணி போடுவேன், சோறாக்கி போடுவேன். எல்லா புழுக்கவளையும் பண்ணி இந்த தாலி நீங்க மட்டும் இந்த போயிடும். ப்ளீஸ் இதான் பிரச்சனையா அதான் அந்த நீலா சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போற விஷயம் தெரியுமா பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அந்த சைடிடிக்கே ஏன் முஞ்சில துப்பிட்டு போறீங்க டேய் வெறரா போய் பெருசா பேசிக்கிட்டு கிடைக்கமா அதெல்லாம் கையடியா முதல்ல நீ சைடிடிக்கத்துக்கு ஏன் மேலே துப்பிட்டு போறானுங்க 100 200 இருந்தா முஞ்சு போற மேட்டர் இதுக்கு போய் பஸ் ஸ்டாண்டல நின்னுக்கிட்டு பொண்ணுங்கள மொறச்சு பாத்து போயா லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம் ஓவர் சோட்டிங் ஆகுது பிரபு கிவ் மீ ஒன் சிகரெட் எஸ் பாஸ் எஸ் பாஸ் பாஸ் டு ஐ திஸ் ஒன் லார்ஜ் ஓகே பாஸ் டேக் திஸ் என்ன சார் இது பொம்மையா யூ ஸ்டூபிட் ஆமா பிளாட் பார்ட்ல இது எடுத்தால 2000 ரூபா தான் வாங்குற பொம்மை போயா 1.5 லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்குற லேடி ரோபோ தெரியுமா பொம்பளையா கொண்டு குட்டி எல்லாம் பெத்துக்குமா ஆமாயா கூட்டு போய் குடும்பம் நடத்தேன்

ஓ யூ ஹாய் ஹாய் ஐம் இந்த ஈவினிங் கேம்பர் பார்ட்டிக்கு இன்விட பண்ண மறந்துட்டேன் இல்ல இட்ஸ் ஆல்ரைட் அப்படியே ஒரு belly dance ஆறியா நீ ஒரே நான் dance பண்ணுமா என் ஆட தெரியாதா தப்பா எஸ்கேப் என்ன பைதே ये mày விர அடிக்குற போறே வா ஏமா அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற गेस्ट அவரை போய் அடிக்கியே தத்து गेஸ்டா இது ராத்திரி 12 மணிக்கு டீய கொண்டு ஆடிட்டு இருக்கீங்களே

ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா வேணா ஏன் வேண்டாங்கிற மாப்பிள முன்னாடி எப்படி குடிக்கிறது அட்டடா மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல் டச் பண்ணிட்டேன் சரி வா வீட்டுக்கு போலாம் காலங்காலமாக திருமணம் ஆகாமல் வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல் தள்ளி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா நொட்டு நொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு பெரியவர்களே இந்த நவீன சுயவத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதோதர மார்பக தாழ்மையுடன் கேட்டு கொள்கிறேன் சரி பாட்டு பாட்டான் கார் உங்களை தான் உங்க வீட்டுல பொண்ணு இருக்குல்ல உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்ல மறந்துடாம ஞாயிற்றுக்கிழமை கூட்டி வந்துருங்க கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படியா பேசலாம ஏன்டா பேசலாம்ல இந்த அந்த மைக்கை பிடிச்சுக்க என்ன பண்ற என்ன சார் என்ன பேசணும் உன்னை தாண்டா தேடிட்டு இருக்கிறேன்

ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்டில் நிக்கற பாத்திட்டே வா ஏன் ஓ மனசுல இருக்குதேவேதே அதோ அங்க நிக்கற பாரு பாதியா ஸ்டாப் ஸ்டாப் வாவ் ரொம்ப வித்தியாசமா இருக்கு சம்திங் டிஃபரெண்ட் உங்க ஊர் கட்சி மாதிரி எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் என்கிட்ட கார் இருக்கு அதுல போயிடலாமா

قولي شايفنجا أتري

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்கலாம் என்ன மேன் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ள ஒரு சாதாரண யூடி சேர்ந்தவன் வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிக்கலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் உன் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டேன் அவன் கண்ணு முன்னாடி ட்ரிபிள் 5 குடிக்கிறான் டின் பீர் அடிக்குறான் கால் மேல கால் போடுறான் எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு பாப்ப இதெல்லாம் வெறும் பந்தா இன்னைக்கு சும்மா கண்ணு குடிப்பா உங்கள மாதிரி டெய்லி காசு கொடுத்து ட்ரிபிள் 5 வாங்கி குடி குடிப்பா சத்தியமா என் லெவல்ல வர முடியல அப்பறே அவமால போறோம் பாருங்க இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது சும்மா அப்செட் ஆகுது வயித்த கலக்குது நான் பாத்ரூம் போறேன் இந்த மேட்டர் ஆண்டால எனக்கு அங்க இமெயில் அனுப்பு வரட்டுமா பை பாத்ரூம் கி இமெயில்